அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 187வது நாள், பாடல் 185. பூந்தண் புனல் புகார் பூமி குறி காண்டற்கு வேந்தர் வினாயினான் மாந்தரை சான்றவன் கொண்டு அதனை நாணி மறைத்ததால் தன் கண்ணின் கண்டதூஉம் எண்ணிச் சொலல். சோழ நாட்டு அரசன் தன்னுடைய குடிமக்களை பார்த்து கேட்கிறான். குளிர்ச்சியாக நீரை உடைய புகார் நகரத்தில் உள்ள பூமியின் அளவு, நம்முடைய பூமியின் அளவு எவ்வளவு என்று கேட்கிறான். அங்கே அறிவு சிறந்த ஒருவன் நினைத்து பார்த்தால் அதிலே களவு பிறரிடமிருந்து களவு செய்த நிலங்களும் அடங்கி இருக்கிறது. அவன் உடனே என்ன செய்கிறான்? அந்த களவு செய்த இடங்களையும் சேர்த்து கூறுவதற்கு வெட்கப்பட்டு உண்மையாக எது இருக்கிறதோ அந்த அளவை குறிப்பிட்டு சொன்னான் என்று சொல்லுகிறான். இதனுடைய பொருள் என்னவென்றால், கண்ணால் பார்த்தவற்றையெல்லாம் அறிவாளி அப்படியே சொல்ல மாட்டான். அவற்றிலே உள்ள நன்மை தீமைகளை ஆராய்ந்து பார்த்து எது சரியோ அதை தான் சொல்லுவான். எனவே கண்டு தெளிந்து அறிந்தவர்கள் தங்கள் கண்ட உண்மையைத்தான் சொல்லுவார்களே அல்லாமல் தாங்கள் கண்டதை எல்லாம் அப்படியே கூற மாட்டார்கள் என்று உணர்த்துகிற பாடல். ஒரு அரசு நிலம் என்று இருக்கிறது என்றால் அதில் அரசு நிலம் மட்டுமல்ல, மற்றவர்களுடைய நிலமும் இருக்கலாம், மற்றவர்களிடம் களவாடப்பட்ட நிலமும் இருக்கிறது என்று உணர்ந்த காரணத்தினால் அந்த சான்றோன் சரியானதை மட்டும், களவு நிலங்களை எல்லாம் சொல்வதற்கு வெட்கப்பட்டு கொண்டு அவற்றை மறைத்து விட்டு சரியான அளவை சொன்னானாம் என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் ஒருமுறை பாடலை பார்க்கலாம். பூந்தண் புனல் புகார் பூமி குறி காண்டற்கு வேந்தர் வினாயினான் மாந்தரை சான்றவன் கொண்டு அதனை நாணி மறைத்ததால் தன் கண்ணின் கண்டதூஉம் எண்ணிச் சொலல். நன்றி, வணக்கம்.